வயசான காலத்தில் அடுத்தவங்க துணை இல்லாமல் நம்மளால் நிமிர்ந்து நடக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் உணவுலேயும் உங்களோட டெய்லி ரொட்டீன் ஒர்க்லேயும் சற்று மாற்றத்தை ஏற்படுத்திக்கோங்க. நமக்கு விட்டமின் டி குறைபாட்டுனால தான் எலும்பு தேய்மானம், நடக்க முடியாமல் போகிறது, சின்ன சின்ன ஆக்சிடெண்ட்டில் கூட ஃப்ராக்சர் ஆகுது, இப்படிலாம் நடக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், தினமும் குறைஞ்சது 60 நிமிஷம் உங்கள் உடம்புல உங்கள் வெயில் படுற மாதிரி நீங்கள் இருக்கிறது நல்லது. இதை தவிர சைவ உணவில் பால் பொருட்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தானிய வகைகளையும் உணவில் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கணும். இந்த அசைவ உணவுன்னு எடுத்துட்டிங்கன்னா மீன் எண்ணெய், முட்டை, மஞ்சக்கரு, ஈரல், காளான் இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கணும். அப்புறம் கால்சியம் அதிகமாக இருக்கிற உணவை தினமும் சாப்பிட்டே ஆகணும். முதியோர்கள்லாம் டாக்டரோட ஆலோசனைப்படி கால்சியம் மாத்திரைகளை எடுத்துக்கிறது நல்லது. யங்ஸ்டர்ஸு முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட வாழ்நாள் ஃபுல்லாக அடுத்தவர் துணை இல்லாமல் வாழ்வதற்கு என்ன வழியோ அதையெல்லாம் நம்ம செய்யணும். அப்போ தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும், நிம்மதியான நாட்களை கழிக்க முடியும்.